மீடியம்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுக்கு இருக்கிற அந்த விஸ்பர் மீடியம் இல்லாமல் ஆங்கிலம் அந்த இதில் பார்த்தீங்கன்னா மீடியம்ஸ்ன்னு நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு மீடியம் இப்போ ரீசெண்டாக தவறி போனவங்களோட ஒரு வீடியோ யாரோ ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அந்த ஒளி உலகத்தில் இருக்கக்கூடிய பல ஆவிகள், என்ன பேர் வேணால் சொல்லலாம், அவங்களோட பேசுகிறதுக்கான ஒரு இது இருந்து அதை பற்றி அவங்க நிறைய டாபிக்ஸ்லாம் பேசி வீடியோலாம் வந்திருக்கு. அந்த ஒரு வீடியோ ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி பார்த்துட்டு இருந்தேன், யாரோ ஃபார்வர்ட் பண்ணாங்க. அதில் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி பூமின்றது மட்டும் ஒரே ஒரு இடம் இல்லை, இது மாதிரி பல இடங்கள் பல டைமென்ஷனில் பல உலகங்கள் எங்கெங்கேயோ இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் பிறவி எடுப்பதுன்றது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம். நார்மலாக எல்லாருமே அந்த உலகங்களில் தான் பிறவி எடுத்து போயிடுறாங்க. இந்த பூமியில் பிறவி எடுத்து வரவங்க ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து வராங்க. நம்மளுக்கு இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நமக்கு அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது. இது அவங்களுடைய வெர்ஷன். ஆனால் வருவதற்கு முன்னால் இந்த பூமிக்கு வரணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து இந்த பூமியில் ஒரு மனிதனாக அவதாரம் எடுத்து நம்ம வரோம். ஏன்னா இந்த பூமியில் வாழ்வது தான் இப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களையும் இருப்பதற்குள் ரொம்ப கஷ்டமான இடமா. அவங்க சொன்னபடி ரொம்ப ரொம்ப கஷ்டமான இடம் இங்கே பிறக்கிறது. இங்கே பிறந்ததுக்கப்புறம் இங்கே வாழறது கஷ்டம். அவங்களுடைய கண்டுபிடிப்புப்படி ஒரு ரெண்டு மூணு லட்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் மனிதனுக்கு ஆசை, ஈகோ இது இரண்டும் கிடையாதான். அதாவது ரெண்டு மூணு லட்சம் வருஷம் அவங்களுடைய இது, நம்மளுடைய எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கலாம். இருந்தாலும் இதில் சில நல்ல கருத்துக்கள் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆசையும் தான் என்ற அகம்பாகவும் இல்லாத ஒரு நிலையில மனிதன் இருந்தானாம். அது வரைக்கும் பூமி மாதிரி ஒரு சொர்க்கபுரி எங்கேயுமே கிடையாது. ஆனால் இப்போ வந்து ஒரு ஒன்று ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு விஷயங்களும் மனுஷனுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த பூமியில் பிறப்பதுன்றது வந்து எவ்வளோ கஷ்டம் தெரிஞ்சும் பிறந்தும் இங்கே பிறப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, அன்பு செலுத்துதல், கம்பேஷன் அண்ட் லவ், இதை கற்றுக்கிறதுக்காக தான் வந்து மனிதர்களாக ஆன்மாக்கள் பிறவி எடுக்கின்றன. ஆனால் இங்கே வந்த உடனே எதற்காக பிறந்தோன்றதை மறந்து திரும்பி உலகளாவிய விஷயங்களை சுற்றிட்டு திரும்பி அந்த ஆறு அடி நிலத்தில் போய் முடிஞ்சிருது. இதை சரியாக புரிந்து கொண்டவர்கள் ஒளி உலகத்துக்கு இந்த வாழ்க்கையிலேயே இந்த லவ்வையும் கம்பேஷனையும் டிஸ்பிளே பண்ணுறவங்க ஒளி உலகத்தில் போய் சேர்றாங்கன்றது அவங்களுடைய தாத்பரியம்.